ஒரு தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட உடலுறவு கொண்ட அந்த வீடியோவை எடுத்து தன் தாய் தகப்பனாருக்கே அவள் அனுப்பி வைத்தாள். அவள் இயேசுவை அறியாதவள். அந்த மகள் வீட்டிற்கு ஒரு முறை என்னை அழைத்திருந்தார்கள். அந்த வீட்டுக்குள்ள நான் நுழைந்து தேவனுடைய வார்த்தையை நான் பிரசங்கிக்கும் பொழுது அங்கிருந்த மூன்று சகோதரிகளுக்குள்ள விபச்சாரத்தின் ஆவி மேலுக்குள்ள இருந்து கத்த ஆரம்பித்தது. அவர்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். தொடர்ந்து அந்த பிள்ளைகள் என்னோடு தொடர்பு கொண்டு தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகு அந்த சகோதரியின் இடத்துல தன்னுடைய பாவங்களை எல்லாம் சொன்னார். நான் இப்படி என் தாய் தகப்பனுக்கு எதிராக பாவம் செய்த, நான் பெரிய ஒரு பாவி, யாருமே மன்னிக்க முடியாத பாவத்தை செஞ்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஆவியானவர் சொன்னார், அவளை நேசி, அவளை மன்னி, அவளை உன் மகளாக ஏற்றுக்கொள். ஆவியானவர் சொன்னார். நான் அவளுக்காக மனதுருகி ஆண்டவர் இடத்துல ஜெபித்தேன். ஆண்டவர் இன்றைக்கு அந்த குடும்பத்தை விடுதலையாக்கி ரட்சித்து இன்று அந்த பிள்ளை ஊழியம் செய்கிறார். ரட்சிக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் ஆகிறது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்று தனியாக அந்த பிள்ளை ஒரு இடத்துல சென்று ஊழியம் செய்கிறார்கள். இன்று நாற்பது நபர்களுக்கு மேலாக ஆதாயப்படுத்தியிருக்கிறார். ஒருவேளை நான் அந்த பிள்ளையை மன்னிக்காம இருந்து நேசிக்காம இருந்திருந்தால் அந்த பிள்ளை இன்று இன்னும் அதிகமான பாவத்திலையும் அக்கிரமத்திலும் போயிருப்பான். இயேசு கிறிஸ்து சமரியா ஸ்திரீயின் இடத்துல தாகத்துக்கு தண்ணி தா என்று கேட்டார். அந்த ஸ்திரியை நேசித்தார். அந்த ஸ்திரீக்குள்ள இருந்த வாஞ்சையை பார்த்தார், ஏக்கத்தை பார்த்தார். அவளை நேசித்தபடினால் அவள் மனம் திரும்பி ஊருக்குள்ளே சென்று எல்லோரையும் அழைத்துக் கொண்டு இயேசுவின் இடத்துல வந்தாள். யார் அதிகமாக பாவத்துல விழுந்து இருக்கிறார்களோ அவர்களை தேவன் இயேசு கிறிஸ்து அதிகமாக நேசிக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட்டு அவர்கள் கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக நிற்பார்கள். எவனுடைய பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்பட்டதோ அவன் அதிகமாக தேவனிடத்தில் அன்பு கூறுவான் என்று வேதம் சொல்கிறது. நாம் பா நாம் யாரையும் நியாயத்து ஒருவரையும் நியாயத்திருக்க கூடாது. அவன் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, நாம் இந்த பூமியில இருக்கும் வரை அவளை மன்னித்துக் கொண்டே இருக்கணும். பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு. அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரம் அல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன்.
அப்போ ஏழு எழுபது தரம் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு ஏழு எழுபது, நானூத்தி தொண்ணூறு முறை மன்னிக்கும்படி சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. இது இந்த மன்னிப்பு ஆவி நம இந்த மன்னிப்பின் ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறதா? நீங்களே சோதித்து உங்களையே சோதித்து பாருங்க. இந்த மன்னிப்பின் ஆவிக்குள்ள நீங்கள் வந்தால் நீங்கள் பெரிய ஒரு விடுதல் விடுதலையின் ஊழியத்தை செய்யலாம். மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய அன்பு உங்களுக்கு இல்லாவிட்டால் நீங்கள் ஊழியத்தை செய்யவே முடியாது. செய்தாலும் அது ஜீரோ தான். இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்தவர்கள் அத்தனை பேர்களையும் இயேசு பாவத்தை பார்க்கல, அவர்களை பார்த்து மனதுருகினார், அவர்கள் மீது அன்பு கூர்ந்தார், அவர்களை நேசித்தார், அவர்களை அரவணைத்தார், அவர்களை சுகமாக்கினார், அவர்களை குணமாக்கினார். அநேக பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை கொடுத்தார். இருதயம் நொறுங்குண்டானவர்களை காயம் கட்டினார், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கினார், கட்டுண்டானவர்களை கட்டவிழ்த்து விட்டார், குருடராய் இருந்தவர்களை குரு கண்களை திறந்தார், பல அற்புதங்களை செய்தார் இயேசு. மனதுருக்கம் தேவை. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு மனதுருக்கத்தின் ஆவிலே நடக்க வேண்டும். இந்த பூமி மீது தேவன் மனதுருகுகிறார். இந்த பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபையினால நிரம்பியிருக்கிறது, அவருடைய கோபத்தினால் அல்ல. நிறைய பேர் சொல்றாங்க தேவனுடைய கோபம் வெளிப்படுகிறது என்று. வேதம் சொல்கிறது அவருக்கு பூமி முழுவதும் கர்த்தருடைய கிருபையினால நிறைந்திருக்கிறது. பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகும் என்று சொல்கிறார். ஒரு பிள்ளை பாவத்துல விழுந்து விட்டால் அதற்காக இயேசு பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறார், வருத்தப்படுகிறார், துக்கப்படுகிறார், அவர் வேதனைப்படுகிறார். என் பிள்ளை விழுந்து விட்டானே, அவனை தூக்க வேண்டும், அவனை நிலைநிறுத்த வேண்டும் என்று. அந்த அன்புக்குள்ளே நாம் நடக்க வேண்டும். அந்த அந்த மன்னிப்பின் ஆவிக்குள்ள, அந்த அன்பின் ஆவிக்குள்ள நாம் நடக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இந்த மன்னியாமையில அநேகர் வியாதியா இருக்கிறாங்க, கட்டுகள்ல இருக்கிறாங்க. இன்று இந்த செய்தியின் மூலமா அவர்களை மன்னித்து விடுங்க. நீங்க அவர்களை மனப்பூர்வமா மன்னிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை கிடைக்கும். கண் அதை நீங்களே அறிய முடியும். மனைவியின் மீது கசப்பு, புருஷன் மீது கசப்பு, பிள்ளைகள் மீது கசப்பு, ஊழியர்கள் மீது கசப்பு, ஊழியக்காரர் மீது கசப்பு, விசுவாசிகள் மீது கசப்பு, அதிகாரிகள் மீது கசப்பு, ராஜாக்கள் மீது வெறுப்பு, கசப்பு, விரோதிக்கிறவர்கள் பகைக்கிறவர்கள் மீது கசப்பு, வைராக்கியம், வைராக்கியத்தோடு கசப்போடு ஜெபிப்பது, இதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியம்.
அன்புக்குள்ள வாங்க. தேவனுடைய அன்புக்குள்ள வரும்போது உங்கள் மனம் புதிதாக மாறும். நீங்கள் புது சிருஷ்டியாக கிறிஸ்துவுக்குள்ள மாற முடியும், வாழ முடியும், சந்தோஷமா வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும், சமாதானமாக வாழ முடியும். அன்பிலே நீங்கள் பூர்ணப்பட்டவர்களாய் இருந்தால் அன்பின் ஆவி இன்று முதல் உங்களுக்குள்ள கிரியை செய்வதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஆமென்.